அனைவருக்கும் வணக்கம். கணவன் அல்லது மனைவி விவாகரத்து தர மறுத்தால் என்ன செய்வது? இப்போ ஒரு கணவர் விவாகரத்து கேட்கிறார், அந்த மனைவி தர மறுக்கிறார். இந்த இரண்டு பேருக்கும் ஒரு குழந்தை இருக்கிறது. கணவர் விவாகரத்து கேட்கிறார் என்பதற்காகவே விவாகரத்து தரமாட்டார்கள். குழந்தையின் நலன் மற்றும் மனைவியின் நலனை பார்ப்பார்கள். அவர்களின் புறா பொருளாதார சூழ்நிலையும் பார்ப்பார்கள். ஜீவானம்சம் தர வேண்டிய சூழ்நிலையில் கணவர் ஜீவானம்சம் தர வேண்டும். எனவே கணவர் ஏன் விவாகரத்து கேட்கிறார் என்பதற்கான காரணம் நியாயமாக இருக்க வேண்டும். கணவன் அல்லது மனைவி விவாகரத்து கேட்கும் சூழலில் என்னதான் அவர்களுக்கு தனி மனித சுதந்திரம் இருந்தாலும் அந்த குழந்தையின் நலனை அவர்கள் எப்பொழுதுமே பார்க்க வேண்டும். அதுக்கான வழிகளை செய்ய வேண்டும். இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின்படி ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் ஒரு தனி மனித சுதந்திரத்தை பற்றி கூறுகிறது. அதனால் ஒரு தனி மனிதரை கட்டாயப்படுத்தி சேர்க்கவோ அல்லது பிரிக்கவோ கூடாது. ஒரு சில சூழல்களில் கணவருக்கே ஜீவானம்சம் தர வேண்டிய சூழ்நிலை மனைவிக்கு அமையலாம். அதை நீதிமன்றம் முடிவு செய்வார்கள். நன்றி. Like, share, subscribe.